என்னம்மா?
அம்மா, நீ யார் கூட போன்ல பேசிட்டு இருந்த?
ஐயோ, அத்தை வந்துட்டாங்க போல இருக்கே. போனை கட் பண்ணிடலாம். அனுவை ஏதோ சத்தம் போடுவாங்களோ. ச்சே, ஃபோன் பண்ண தப்பாகி போச்சே.
உன்னை தானே கேட்குறேன், யார் கூட பேசிட்டு இருந்த?
ஃப்ரெண்டுமா.
ஃப்ரெண்டுனா இந்நேரத்துக்கு உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்க? உனக்கு நான் ஃபோன் தரும்போது என்ன சொல்லி தந்தேன்? ஃபோன்ல ரொம்ப யார் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? அப்படி இருந்தா உன் இஷ்டத்துக்கு இந்நேரத்துக்கு ஃபோன் பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என் மேல உனக்கு பயமும் இல்லை, மரியாதையும் இல்லை, அப்படிதானே?
இல்லம்மா, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாளா, அதான் பேசிட்டு இருந்தேன்.
இந்த நேரத்துல என்ன பேச்சுன்னு கேட்டேன். தூங்கியிருப்பான்னு நினைச்சிட்டு வந்தேன் நான். நீ என்னடான்னா உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்க. அப்படின்னா ராத்திரியெல்லாம் தூங்காம ஃபோன் பேசிட்டு இருக்க, அப்படிதானே?
இல்லம்மா, இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு. அதான் அட்டன் பண்ணேன். நான் கூட வைக்கிறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
யார் அந்த ஃப்ரெண்டு? ஃபோனை கொடு.
மா, என் ஃப்ரெண்டு ஸ்வேதா தாம்மா.
அவளுக்கு அறிவு இல்லை, இந்நேரத்துக்கு தான் ஃபோன் பண்ணுவாளோ? இனி 8 மணிக்கு மேல கால் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணக்கூடாது சொல்லியிருக்கேன். அவசரம்னா மட்டும்தான் ஃபோன் பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது.
ம், சரிம்மா.
8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு படுத்து தூங்கிடணும். இனி நான் உன் ரூமுக்கு வரும்போது நீ ஃபோன் பேச நான் பார்த்தேன், ஃபோனை பிடுங்கி அவளையும் பிடிச்சி திட்டிடுவேன் சொல்லிட்டேன்.
வேண்டாம்மா, இனி பேச மாட்டேன்.
ஃபோனை வச்சுட்டு படுத்து தூங்கு. இனி எப்பயாவது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன்.
ம், சரிம்மா, தூங்குறேன்.
படு. காலையில சீக்கிரமா எழுந்து வரணும்.
ஜஸ்ட் மிஸ், அம்மா மட்டும் ஃபோனை வாங்கி பார்த்துருந்தாங்க, அவ்வளோதான். நான் ஸ்வேதா கூட பேசல, சூர்யா கூட தான் பேசுறேன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. முதல்ல சூர்யாவோட பேரை ஸ்வேதான்னு மாற்றணும். அப்பதான் அம்மா ஃபோனை வாங்கி பார்த்தாலும் நம்புவாங்க. எப்படி இந்த டைமுக்கு கரெக்டாக அம்மா வந்தாங்க? தூங்கியிருப்பாங்கன்னு நினைச்சேன். நம்ம பேசுறது வெளியே வரையும் கேக்குதோ? இல்ல அம்மா இப்படிதான் தினமும் வந்து ரூமை செக் பண்ணிட்டு போறாங்களான்னு தெரியலையே. இனி சூர்யாட்ட பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பேசணும். ஃபோன் பேசுறதுக்கே இப்படி திட்டிட்டு போறாங்க. நான் ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னா என்னெல்லாம் சொல்லுவாங்களோ? அதுவும் அத்தை பையன் சொன்னா அவ்வளோதான், என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. அதை நினைக்க நினைக்க தான் எனக்கு இன்னும் பயமாவே இருக்கு.
மேடம், டிஃபன் ரெடி ஆயிட்டு வாங்க.
டேபிள்ல எடுத்து வச்சுட்டு நீ உன் வேலை போய் பாரு, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ, ஓகேங்க மேடம். இந்த வீட்டில் சமைக்க ஒரு ஆள், எடுத்து கொண்டு வைக்க ஒரு ஆள், போட்டு திங்க ஒரு ஆள். பணம் நிறைய இருந்துச்சுன்னா எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்களோ? இதே சொத்து நம்ம மைனிட்ட இருந்தா நம்மளும் இதே மாதிரி பண்ணியிருக்கலாம். அவிய சொத்தை பூரா இந்த அம்மா எடுத்து வச்சுக்கிட்டு இது ரொம்ப ஆட்டம் போட்டு திரியுது. மைனிட்ட மட்டும் பணம் நிறைய இருந்துச்சுன்னா கேட்கும் போதெல்லாம் எடுத்து தந்துருவாவே. எங்க அம்மைக்கு பண்ணி கொடுத்த வாக்குக்காகவே நான் பணம் கேட்கும் போதெல்லாம் தந்துருவா கண்டிப்பா. நானும் பணத்தை வாங்கி ஜாலியாக வாழ்ந்துட்டு இருப்பேன். இப்போ இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இந்த அம்மாட்ட ஏச்சும் வாங்கிட்டு கிடக்க வேண்டியிருக்கு. சரி சரி, போய் சாப்பாடு எடுத்து வைப்போம்.
சே, என்னது இது இவ்வளவு கேவலமா இருக்கு இட்லி? அம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த இட்லி எப்படி சாப்பிடுறீங்க?
வேற என்ன செய்ய ராணி, இருக்கிறது தானே சாப்பிட்டாகணும்.
அதுக்கு கருங்கல் மாதிரி இருக்கு இந்த இட்லி, எப்படி சாப்பிடுறது? நான் அவளை வேலைக்கு சேர்க்கும் போதே நினைச்சேன் அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு. இப்போதான் தெளிவா தெரியுது, ஒண்ணுமே தெரியல, முட்டாள்.
அம்மா, இட்லி நல்லாதாம்மா இருக்கு.
இருக்கும், உனக்கு நல்லா இருக்கும். இட்லினா எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியுமா? பஞ்சு மாதிரி இருக்கணும். சாம்பாரு மண்ணு மாதிரி இருக்கு, எந்த டேஸ்ட்டுமே தெரியல, ஒரு வாசனை கூட இல்ல.
அம்மா, சில நேரம் கேன்டீன்ல இதை விட மோசமாவே இருக்கும் சாப்பாடு. நான் அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். இது அதுக்கு எவ்வளோ பரவாயில்ல, வீட்டில் செஞ்சது.
உனக்கு தான் பாட்டி சாப்பாடு கட்டி தருவாங்கல்ல, எப்படி நீ கேண்டீன்ல போய் சாப்பிடலாம்?
அது வந்து பாட்டி தான் சில நேரம் சமைக்க முடியலம்மா, கேன்டீன்ல சாப்பிட்டுக்கன்னு சொல்லுவாங்க.
என்கிட்ட இது வரைக்கும் இதெல்லாம் சொன்னது கிடையாது. இப்போதான் சில உண்மைகள்லாம் வெளியே வருது. கேண்டீன்ல போய் உட்காந்து கூத்தடிச்சிருக்க, அப்படிதானே?
ராணி, பிள்ளை சாப்பிட்டேன் தானே சொல்றா, நீ எதுக்கு அதை அப்படி எடுத்துக்கிறியா? வீட்டுல சமைக்காத அன்னைக்கு கேண்டீன்ல போய் சாப்பிட்டுருக்கா, இது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? சாப்பிடு ராணி, இட்லி நல்லாதான் இருக்கு, அவ்வளவு மோசமாலாம் இல்ல.
சே, என்னால இந்த இட்லி சாப்பிட முடியாது. மனுஷன் இதெல்லாம் சாப்பிடுவானா? இதை செஞ்சாலும் அவளுக்கு இருக்கு இப்போ. ஏய் சமையல்காரி, இங்க வா.
மேடம், என்னையவா கூப்பிட்டிய?
நீ தானே இந்த வீட்டுக்கு இப்ப சமையல்காரி? இல்ல வேற யாரும் இருக்காங்களா?
இல்லைங்க மேடம், நான் தான்.
இந்த இட்லி செஞ்சது யாரு?
இதை நான் தான் செஞ்சேன் மேடம்.
இதுக்கு பேர் என்னது?
அதான் நீங்களே சொன்னீங்களே மேடம், இட்லின்னு.
இட்லியா? இட்லி சைஸ் தான் இட்லி மாதிரி தெரியுது, சாப்பிட்டு பார்த்தா கல்லு மாதிரி தெரியுது.
ஐயோ, நான் கல்லெல்லாம் எடுத்து வந்து வைக்கல மேடம், இட்லி தான்.
சே, நீ செஞ்ச இட்லி கல்லை விட மோசமா இருக்குன்னு. இத மனுஷன் திங்க முடியுமா? எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் குப்பையில கொட்டு. இல்லனா நீயே ஒத்தையில உட்காந்து தின்னு. உனக்கு சமைக்கவே தெரியாதோ?
ஐயோ மேடம், நான் நல்லா சமைப்பேன்.
நீ சமைச்ச லட்சணம் நல்லா தெரியுது.
ராணி, எதுக்காக எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பையில கொட்ட சொல்றா? நானும் அனுவும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல.
இது என்ன சாப்பிடுற மாதிரியா இருக்கு? யாரும் இதை சாப்பிட வேண்டாம். இன்னைக்கு நான் ஹோட்டல்ல இருந்தே ஆர்டர் பண்ணி வாங்குறேன்.
அம்மா, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் இதையே சாப்பிட்டுட்டு போறேன். உங்களுக்கு வேணா நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ராணி, நானும் இதே சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு மட்டும் நீ ஆர்டர் பண்ணிக்க போதும்.
ஷோ கடவுளே, வீட்டுல இருக்கிறது வேலை இப்படி இருந்தா வேலைக்காரி வேற எப்படி இருப்பா? ஏய், இதை எடுத்துட்டு போய் கொட்டு.
மேடம், இவிய ரெண்டு பேரும் சாப்பிட்டேன்னு சொல்லியாவ மேடம்.
ஏய், நான் உன்கிட்ட தானே சொல்லியிருக்கேன், எடுத்துட்டு போய் கொட்டு.
ராணி, எதுக்காக ஃபுட்டை வேஸ்ட் பண்றா? அதான் நானும் அனுவும் சாப்பிடுறோம்னு சொல்றோம்ல. நெட்டமாரி, நீ போமா, நாங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க மச்சான்.
என்னது?
ஆ சரிங்க மச்சான் சார்.
ஏய்
மன்னிச்சிருங்க மேடம் சார்.
போ, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
ராணி எதுக்காக இப்படி கோவப்படுறா ராணி? சில பேரு இதை விட மோசமாவே சமைப்பாங்க. அவங்க வீட்லயோ இது நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுறவங்க இருக்கதான் செய்யறாங்க. இந்த சாப்பாடு கூட கிடைக்காத நிறைய பேர் இருக்காங்க ராணி. நீ அனாவசியமா கொண்டு போய் குப்பையில கொட்டுன்னு சொல்லாத. இதுல என்ன உப்பு அதிகமா இருக்கா இல்ல காரம் அதிகமா இருக்கா சாப்பிடவே முடியாத அளவுக்கு? இட்லி கொஞ்சம் கல்லு மாதிரி இருக்கு, மத்தபடி சட்னி சாம்பார்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
எங்க நல்லா இருக்கு? ஒண்ணுமே இல்ல, சொப்புன்னு இருக்கு.
சரி ராணி, உனக்கு வேணா கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோ.
நாக்கில் எடுத்து வச்சா நாக்கே கெட்டு போச்சு. உப்பள்ளி போட்டா மட்டும் ருசி வந்துருமா?
போட்டு பாரு ராணி, நல்லா தான் இருக்கும்.
என் தலை எழுத்து உங்க அம்மா சொன்னவனே வேலைக்கு சேர்த்து பத்தியெல்லாம் இவ்வளோ என்னதான் சொல்லணும்.
ராணி எதுக்காக இப்படி பேசுறா? உன்னால முடிஞ்சா வீட்டுல நீ சமையல் பண்ணணும். இப்படி வேலைக்காரங்களை வச்சுட்டு அது குறை இது குறைன்னு சொல்லாத ராணி. அவங்களுக்கு என்ன வருதோ அப்படித்தானே அவங்க சமைப்பாங்க.
போதும் வேலைக்காரங்களுக்கு வக்காலத்து வாங்கினது. மதியம் ஒரு வேளை இவ சமையலை பார்ப்பேன். நல்லா இல்லை இதே மாதிரி இருந்தது வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஏன் ராணி அந்த பிள்ளை கஷ்டப்படுதுன்னு எங்க அம்மா சொன்னாங்கல்ல. ஒரு வாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடிக்கலன்னா வேலையை விட்டு வேணா தூக்கு.
வேலைக்காரிக்காக நான் கஷ்டப்பட முடியாது. எனக்கு பிடிக்கலன்னா இன்னைக்கே தூக்கிடுவேன்.
பா சீக்கிரம் சாப்பிடுங்க, நீ கூட்டிட்டு போய் காலேஜ்ல விடணும்ல.
ஏ அனு, உனக்கு லஞ்ச் கட்டி தந்துட்டாளா?
இல்லம்மா.
ஏய் சமையல்காரி.
மேடம்.
என் மகளுக்கு லஞ்ச் எங்க இருக்கு?
லஞ்சா என்னதான் செய்யணும் மேடம்? என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல, காலையில செஞ்சிருந்தீ.
உனக்கு தெரியாதோ என் மக காலேஜுக்கு போவான்னு?
தெரியும் மேடம், ஆனா நீங்க சொல்லல, அதான் நான் செய்யல. நாளைக்கு ரெடி பண்ணிடுறேன் மேடம்.
உன்னை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.
சித்தி.
என்னது?
இல்லம்மா, உங்களை பார்த்தா பெரியவங்க மாதிரி இருக்குல்ல.
அதுக்கு சித்தின்னு தான் கூப்பிடுவியோ? ஆன்ட்டின்னு கூப்பிடு, இல்லைன்னா அக்கான்னு கூப்பிடு.
ஆன்ட்டி, இந்த இட்லிலேயே ரெண்டு போட்டு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு வாங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
ஏய், இந்த இட்லி சட்னி சாம்பார் எடுத்துட்டு போனீங்கன்னா கெட்டு போயிடும். ஒன்றும் தேவையில்ல, நீ காலேஜுக்கு கிளம்பு. லஞ்ச் நான் உங்க அப்பாட்ட கொடுத்து அனுப்புறேன்.
வேண்டாம்மா, நான் காலேஜ்ல கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
அந்த பழக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடாது. நான் கொடுத்து அனுப்புறேன்னு சொன்னா கொடுத்து அனுப்புவேன். போ, போய் ரெடி ஆகு.
ம் சரிம்மா.
ஏய், நான் மதியத்துக்கு என்னென்ன சொன்னனோ அதெல்லாம் போய் ரெடி பண்ணு போ. 11:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடியா இருக்கணும்.
12ன்னு சொன்னீங்க மேடம்.
என் மகளுக்கு லஞ்ச் கொடுத்து விட வேண்டியிருக்கு. போ, போய் சீக்கிரமா ரெடி பண்ணு.
ஆ சரிங்க மேடம்.
என்ன முழிச்சிட்டே இருக்கிய? பிடிக்கலாம் எழுந்து போங்க.
இல்ல ராணி, நல்லாதான் இருக்கு, நான் சாப்பிடுறேன்.
என்னத்த நல்லா இருக்கோ, வைக்கோல போட்டா கூட சாப்பிட்டுருவாரு. சரி, மதியம் மட்டும் லஞ்ச் ஒழுங்கா செய்யாம இருக்கட்டும், அவளுக்கு இருக்கு.
ஏ அம்மா, இந்த ராணிக்கா என்ன பேச்சு பேசியவே? 11:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு எப்படி ரெடி பண்ண முடியும்? காலையில இருந்து இட்லி சட்னி சாம்பார் வைக்க நான் படாத பாடுபட்டு வச்சிருக்கேன். இதுல வேற சோத்த பொங்கு வத்த குழம்பு வை, 2 கூட்டை வை, 3 பொரியலை வையுங்கவ. இன்னும் கூட கொஞ்சம் ரசம் மோறு ஊறுகாயாம், இதுல அப்பளம் வேற.
ஏ அம்மம்மா, இதை சொல்லக்கே எனக்கு மூச்சு வாங்குது. எப்போ சமைச்சு முடிப்பேன்? நான் என்ன பெரிய சமையல் கலை வல்லுனரா? எனக்கே ஒழுங்கான சமையல் தெரியாது, ஓட்டர் சமையல் தான் தெரியும். அதுக்கே முக்கால்வாசி நாள் மைனிட்ட போய் குழம்பு வாங்கி கொண்டு வச்சு சமாளிச்சிருவேன். சே, இந்த வீட்டில் மொத்தத்தையும் நாளா சமைச்சு தொலைக்க வேண்டியிருக்கு. அந்த மல்லிகை வந்தாலாவது காய்கறியாவது நறுக்கிதான்னு கேட்கலாம். அவ 10 மணி பால்காரி மாதிரி 10 மணிக்கெல்லாம் வருவா. இப்போ என்ன செய்ய? பேசாம ஹோட்டலில் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாமா? ஹோட்டலில் தான் இவ கேட்ட மொத்த பொருளும் கிடைக்கும். குறையே சொல்லாம நல்ல சாப்பாடுன்னு சாப்பிடவும் செஞ்சிருவாவ. எல்லா காயும் வெட்டி என்னால் சமைக்க முடியாது. ஆனால் ஹோட்டலில் வாங்கக்கு ரூபாவுமே. அதுக்கு நான் எந்த அளவு போய் பயணம் போவேன்? ராணியை கிட்ட கேட்க முடியாதே. கேட்டாச்சுன்னா அதுக்கு வேற ஏசுவாவ. உன்னை எதுக்கு சமையல்காரி அந்த வீட்டில் வச்சிருக்கேன் பாவ. அது வேற என் பேர சொல்லி வேற கூட மாட்டேங்கி சமையல்காரின்னு கூப்பிடுது. இப்போ என்ன செய்ய? பேசாம முதல்ல வத்த குழம்பு வைப்போம். ஆமா, வத்த குழம்பு எப்படி வைப்பாவ? நான் சாம்பார் வச்சிருக்கேன், கார குழம்பு வச்சிருக்கேன், பருப்பு குழம்பு வச்சிருக்கேன். இந்த வத்த குழம்பு நான் இது வரைக்கும் வச்சதே இல்லையே. எப்படி வைக்கணும்? நல்லா வத்த வச்சிடணுமோ, இல்ல வத்தலை பூரா பறிக்கி உள்ள போட்டு வைக்கணுமா? அது எப்படி இருக்கும்னு கூட நம்மளுக்கு தெரியாது. சரி சரி, போன்ல பார்ப்போம். போனை பார்த்து எப்படியாவது சமைச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி எந்த கூட்டு எந்த பொரியல் ஈஸியாக இருக்குமோ அதை மட்டும் செய்வோம். அதுக்கு மேலெல்லாம் எதுவும் நம்மளால முடியாது. அதே மாதிரி தயிரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கணும், அதுக்கு பேர் மோர். புளியில கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கணும், அதுக்கு பேர் ரசம். சரி சரி, முதல்ல நம்ம வத்த குழம்பு பார்ப்போம்.
இந்த நெட்டமாரி ஒரே ஒரு நாள் மீன் கொண்டு வந்தா, அதுக்கு பிறகு அவ மீனையும் கொண்டு வரல, ஆளையும் காணலையே. எங்க போனா இவ? அழகா இன்னைக்கு மீன் கொண்டு வந்தா வாங்கி போட்டு கறி வச்சிடலான்னு பார்த்தேன், வரலையே. இப்ப என்ன செய்ய? மார்க்கெட்டுக்கு போயாச்சுன்னா அவ மாமியார் மீன் விற்க தான் செய்யும், அங்கேயே போய் வாங்கிட்டு வரலாம். ஆனாலும் அது கம்மியால மீன் தரும், நெட்டமாரினா நிறைய தருவா, ஆஃபர்ல எல்லாம் மீன் விற்பா. ஏன் அதுக்கு பிறகு இவ மீன் விற்கவே வரல? ஆளையும் கண்ணிலே காணோம். ஒருவேளை வேற தெருவுக்கு மீன் விற்க போயிட்டாலோ? இல்ல உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? தினமும் மீன் விற்பேன் என்கிட்டயே வாங்கிக்கிடுங்கன்னு சொன்னா ஒரு நாள் தான் வந்தா, அதுக்கு பிறகு வரல. சரியான சோம்பேறியா இருப்பா போல. வீட்டுல கறி வைக்கவே சோம்பேறி தானே படுவா. ஊர் ஊரா சுத்தி மீன் மட்டும் வித்துருவாளா? வாரத்துல ஒரு நாள் போலான்னு நினைச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பான்னு நினைக்கேன். அந்த அவ நாத்தனார் வேற, அவட்ட கேட்டா என்ன விஷயம்னு தெரியும். வரட்டும் கேப்போம். ஏய் ஷில்பா, என்னக்கா இங்க நின்னுட்டு இருக்கிய? ஆமா, உங்க மைனிகாரி ஒரு நாள் என்னமோ மீன் வித்துட்டு தெரிஞ்சா, அதுக்கு பிறகு இந்த பக்கமே வரலையே, வேற தெருவுல எங்க மீன் விக்காலோ? ஏக்கா, உங்களுக்கு விஷயமே தெரியாதோ? என்ன விஷயம்? எங்க மைனி இப்போ மீன் விக்கிறத விட்டுட்டாவே. அப்படியா? ஒரே ஒரு நாள் மட்டும் பீத்திக்கிட்டு தெரிஞ்சா? அது அப்படிதான்க்கா, ஒழுங்காவே ஒரு நாள் வியாபாரத்தையும் ஒழுங்கா பண்ணலையா, அதனால எங்க அம்மா கோவப்பட்டு நீ மீனே தர மாட்டேன்னு சொல்லிட்டாவே. அப்படியா? இப்ப வீட்ல சும்மா இருக்கா? இல்லக்கா, அது எங்க வீட்ல இருக்கு, எங்கேயோ வேலைக்கு போதா. என்னது வேலைக்கு போறாளா? ஆமாக்கா, வேலைக்கு போகுது. ஆமா, என்ன வேலை? அதுக்கு செயின் செய்யவே தெரியாத வேலைக்கு தான் போகுது. சீக்கிரமே அந்த வேலையை விட்டு நின்றோம். அப்படியா? அப்படி என்ன வேலை? சமையல் வேலைக்கு தான்க்கா போகுது. நெட்டமாரி சமையல் வேலைக்கு போறாளா? ஒரு ஒரு குழம்பு எப்படி வைக்கணும்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டு போவா. அப்படி ஊர் ஊரா போய் கேட்டாலும் எங்க அது ஒழுங்கா சமைக்கும்? ஒண்ணுமே திங்க ஆகாது. ஆமா, அவளை யாரு ஷில்பா சமையல்காரியா சேர்த்துக்கிட்டது? ஆச்சரியமால இருக்கு. எங்க வேலைக்கு போறா? எவ்வளவு சம்பளம்? எக்கா, எங்க வேலைக்கு போகுதுன்னுலாம் தெரியாது. 5000 சம்பளம்னு சொன்னாவக்கா. 5000மா? பரவாயில்லையே. நான் ஒத்த பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல வீட்டுல உட்கார்ந்து கிடக்கேன். நெட்டமாரிலாம் வேலைக்கு போயிட்டாளே. ஏக்கா, நீங்களும் ஏதாவது வேலை தேடுங்கக்கா. எனக்கும் வேலை இருந்தா சொல்லுங்க. வீட்ல இப்போ நான் தான்க்கா சோறு பொங்கி கறியாக்கிட்டு கிடக்கேன். என் மைனி வேலைக்கு போயிட்டுல, அதனால எங்க அம்மா என்னைய சமைக்க சொல்லியாவ. அதனால ஒரே எரிச்சலா இருக்குக்கா. எனக்கும் வேலை கிடைச்சா நானும் வேலைக்கு போயிருவேன். என் மைனிய வேலைக்கு போக விடாம எங்க அம்மா சோறு பொங்க போட்டுருவாள்ல. அதனால ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கக்கா. எனக்கே வேலை இல்லாம நானே இங்க உட்கார்ந்து முழிச்சிட்டு இருக்கேன். இதுல உனக்கு வேற எங்க இருந்து வேலை பார்த்து சொல்ல? ஆமா, நீ உன் புருஷன் வீட்டுக்கு போகலையா? என்கிட்ட வேலை இருந்தா பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்கா. ஏக்கா, என் புருஷன் 2 லட்சம் ரூபாயோட வா, இல்லைன்னா வராதேன்னு சொல்லிட்டாருக்கா. அதான் நான் எங்க அம்மாட்ட கேட்டேன். அதனாலதான் எங்க அம்மா சீட்டு பணமே போட்டிருக்கா. சீட்டு கட்டி முடிச்சு 2 லட்ச ரூபா பணம் வந்தாதான் நான் என் வீட்டுக்கே போக முடியும். அது வரைக்கும் இங்க இருந்தா என்னைய முழு நேரம் சமையல்காரி ஆக்கிருவாங்களோன்னு பயமா இருக்குக்கா. அதனாலதான் கேட்க, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. வேலைக்கு போயிட்டா வீட்டுல எந்த வேலையும் இருக்காதுல்ல. சரி, நீ உன் ஊருக்கு போயிட்டேன்னா வேலையை விட்டுட்டு தானே போகணும். பிறகு வேலைக்கு சேர்ந்து வேஸ்ட் ஆயிரும்ல. இல்லக்கா, இனி அந்த ஊருக்கெல்லாம் போற மாதிரி ஐடியா இல்லை. ஓயாம துரத்தி துரத்தி விடியாரு. நான் வந்து வந்து எங்க அம்மாட்ட ரூபா வாங்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. எங்க அம்மா வேற ஏசிட்டு கிடக்காக்கா. அதனால இந்த ஊர்லயே இருந்துடலான்னு பாக்கேன். வேலை கிடைச்சிருச்சுன்னா கன்ஃபார்மா இங்கதான்க்கா இருப்பேன். அதனால வேலை ஏதாவது கிடைச்சா எனக்கு சொல்லுங்கக்கா. ஆ சரி ஷில்பா, வேலை கிடைச்சா உனக்கு சொல்லி. இந்த ராசாத்தி அக்கா கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காவல்ல, அவிட்ட வேணா போய் வேலை கேட்போமா? நானும் கேட்க போலான்னு நினைக்கிறது. தனியா எப்படி போய் கேட்கன்னு இது வரைக்கும் போகவே இல்லை பாத்துக்க. நீ வரியா? ராசாத்தி அக்கா கிட்ட போய் கேட்டுருவோம். ஆ சரிக்கா, அவிய கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காவல்ல, கண்டிப்பா வேலை இருக்கதான் செய்யும். ஆனா சம்பளம் மட்டும் 5000த்துக்கு மேல வாங்கணும்க்கா. என் மைனிக்காரி 5000 வாங்குது. அதை விட கம்மியான சம்பளம் வாங்கினா எங்க அம்மா போகவே வேண்டாம்னு சொல்லிடுவாக்கா. அதனால அதை விட ஒரு ரூபாவது நான் அதிகமா வாங்கணும். சரி ஷில்பா, ராசாத்தி அக்கா கிட்ட போய் கேட்போம். வரியா? எப்பயே போலாம். ஆ சரிக்கா, வாங்க போவோம்.